வேண்டும். தே லூர்து. இந்த மேற்கோளுடன் கட்டுரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். இனக்குழுக்களிடையே சமூக கலப்பு உட்பட்ட காலங்களிலும் அவை விரிவடைந்து சாதி சமூக உருவாக்கங்களினாலும் அது சமூகமாக மாறியது. அக்காலங்களில் சமூகம் தன் இருப்பையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டது. அவ்விடம் அச்சமூகத்திற்கான தேவைகளை, அதாவது பண்பாட்டு மரபுகளை, பண்பாட்டு சடங்கம்சங்களை தன் வழியே உற்பத்தி செய்து கொண்டிருந்திருக்கின்றன. முதலில் அரசன் நிலத்தை தனியாருக்கு நிலமானியமாக தாரை வார்த்தான். அதன் மூலம் நில உடைமை பரவலானது. இதனால் நிலமானிய சமூகம் உருவானது. ஆதிவாசி சமூகத்தை நில உடைமை சமூகமாக மாற்றிடும் போது ஆதிவாசி சமூகத்தில் உள்ள வாழ்முறைகளை முற்றிலும் நிராகரித்து விடுவதில்லை. அதாவது ஆதிவாசி சமூகத்தை நில உடைமை சமூகம் மாற்றும் போது ஆதிவாசி சமூகத்தினுடைய அம்சங்களை, பண்பாட்டு அம்சங்களை நிராகரிக்க விடவில்லை. எப்படி என்றால், ஆங்கில ஏகாதிபத்தியம் இந்திய மண்ணில் கால் பதிக்கும் போது விக்டோரியா மகாராணியின் அறிக்கை ஒன்று முக்கியமான அறிக்கை. இது என்னென்றால், இந்திய மண்ணில் மக்கள் கொண்டுள்ள வாழ்முறையில் தங்கள் அரசாங்கம் தலையீடு செய்யாது. இந்த அறிக்கை சொல்லியது போலதான், அதாவது நில உடைமை சமூகம் ஆதிவாசி சமூக வாழ்வியலை உள்வாங்கும் போது அந்த பண்பாட்டு அம்சம் விழுமியங்களாக நின்று போனது. அந்த விழுமியங்கள் தொழில்நுட்ப ஒழுங்கமைப்பை சார்ந்து மானிடவியலோடு தொடர்பு கொண்டு விட்டது. எந்த சமூகத்திலும் பண்பாடு என்பது முதலில் வடிவம் கொண்டு விடாது, வாழ்நிலையோடு கலந்து நிற்கும். ஆட்சியாளர்கள் அதிகாரமாக இருந்து கொண்டு அப்போதைய சமூக தேவைகளாக கருதுபவர்களை பரப்புதல் செய்வார்கள். அதுவே சமூகத்தில் பண்பாட்டு வடிவமாக கொள்ளும். அந்த வடிவம் நாகரிக வளர்ச்சி அடையும். அதற்கான நுட்பத்தை அளிப்பதே அறிவியலாகும். தொல்குடி சமூகங்களின் இறுதிக்கால பகுதியில் இருவேறு சமூகங்களுக்கு இடையே தலைவன் தலைவியரின் உடன்போக்கு நிகழ்வால் கொடுப்போர் கொள்வோர் என்னும் பாரம்பரிய பிணைப்பு ஏற்பட்டு சாதி என்னும் தொல்குடி சமூகத்தின் இறுதி வடிவம் தோன்றிற்று. இதன் காரணமாக ஏற்றத்தாழ்வுடன் கூடிய இறுகி போன வர்ணம் வடிவம் பெற்றது. இதுவே சமூகம் என்று அறியப்பட்டது. இச்சமூகத்தால் Tamil தேசிய தொல்குடி சமூகங்கள் வெற்றி கொள்ளப்பட்டன. இதனால் வர்ண சமூகத்திற்குள் சாதி சமூகங்களாக மாறிவிட்டன, சாதிகளாக உருமாறின.
ஆளும் வர்க்க நில உடைமை சமூகமே பண்பாட்டு அம்சங்களை அதன் சடங்குகளை தீர்மானித்தது. அது அவற்றை நடைமுறைப்படுத்தும் வழிமுறைகளை கற்றுத்தந்தது. உழைக்கும் வர்க்க சமூகம் இந்த பண்பாட்டு முறைமைகளில் எந்தெந்த பண்பாடுகளை தனதாக்கிக் கொள்ளலாம் என்பதை முழுக்க முழுக்க உழைக்கும் வர்க்கமாக விளங்கிய சாதிகளுக்கு அவற்றுக்கென்று தனித்தனி தொழில்களை ஒதுக்கியதோடு சடங்குகளிலும் சிலவற்றை மேற்கொள்ள தடை விதிக்கப்பட்டது. அவ்வாறே சில சாதிகள் தீண்டத்தகாததாக்கப்பட்டன. இதனால் வர்ணங்களுக்கிடையே ஏற்றத்தாழ்வு உருவானதோடு அவை இறுக்கமானதாகவும் மாறிவிட்டன. வேதகால ஆரிய குழுக்களில் காணப்பட்ட வர்ணங்களுக்கும் இதற்குமான இடைவெளி வேறுபாடு இதுதான். இந்த வேறுபாடு வேளாண் வளர்ச்சியிலும் அதோடு சேர்ந்து உருவான தொழில் பிரிவுகளின் அனைத்து பிரிவுகளிலும் சாதி சமூகத்தில் இறுக்கமுற்ற வர்ண சமூகத்தின் உள்ளடக்கமாக இருந்ததை நாம் உணர முடியும். சங்ககால தொடக்கத்தில் இருந்த திருமண முறைமைகள் 4 சமூகங்களுக்கும் பொதுவாக இருந்தன. வர்ண சமூகம். இந்த இடைக்காலத்தில் நான்காம் வர்ணமாக நிறுத்தப்பட்டிருந்த வேளாண் தொழிலிலும் அது சார்ந்த தொழில் ஈடுபட்டிருந்த சமூகங்கள் திருமண பண்பாட்டு முறைமைகளை கை கொள்ளக்கூடாது என்று தடை வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் நான்காம் வர்ணமாகிய வேளாண் சமூகத்திற்குள் சாதிய தீண்டாமை பண்பாடு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இந்த காலங்களில்தான் தீண்டாமைக்கு உட்படாத சமூகங்களுக்கு தன் சாதி அடுக்கு முறைமைகளுக்கு ஏற்ப பண்பாட்டு சடங்கு அம்சங்களை நடத்திக் கொள்ளும் உரிமையை கொடுத்து அதற்கான புரோகிதர்களை உற்பத்தி செய்து தந்தது. குறிப்பாக திருமண முறைமைகளில் சிலவற்றை மட்டும் நான்காம் வர்ணத்தவருக்கு கொடுத்திருந்தது என்பதை நாம் தொல்காப்பியத்தில் காணலாம். அப்போதைய தமிழகம் சேர, சோழ, பாண்டியர் என மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டு கிடந்தன. சோழமண் சங்ககாலம் தொடங்கியே சோழ நாடு சோர்வடைத்து என்ற வாய்மொழி வரலாற்றை தன்னகத்தே கொண்டிருந்தது. காவிரிக்கரை வண்டல் மண்ணில், தஞ்சை மண்ணில் நில உடைமையின் முழு ஆளுமையும் பெருவாரியான வேளாண் உற்பத்தியும் நடந்தேறின. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் என்ற தலைமை மாண்பையும் பெற்றிருந்தது. உழைக்கும் வர்க்க சமூகம் சாதிகளாய் பிரிந்து கிடப்பவை எக்காலத்தும் ஒருங்கிணைந்து கொண்டுவிடக்கூடாது என்பதில் கவனம் கொண்டிருந்தது ஆளும் நில உடைமை சமூகம். அதேபோல் நில உடைமை சமூகத்தில் பண்பாட்டு கூரையை பொருளாதார அடித்தளத்துக்கு ஏற்றவாறு வலிமையாக கட்டி காப்பாற்றவும் அதன் மூலம் பொருளாதார அடித்தளத்தை கலகலத்து போகாமல் காப்பாற்றவுமான பொறுப்பை புரோகிதர் மற்றும் புராணிகளால் வளர்த்த பிராமண வர்ணத்திடம் அரச வர்ணம் ஒப்படைத்ததன் காரணமாக தலைமையிடத்தில் இருந்த புராணிகர்கள் ஒட்டுமொத்த சமூகம் தங்கள் கட்டுக்குள் இருந்து விடுபடாமல் இருக்க மயக்கி போடும் புராணங்களை கற்பிதம் செய்து வைத்து பரப்பிக் கொண்டிருந்தனர். அன்றைக்கு இந்த புராணிகளின் வலைக்குள் ஒட்டுமொத்த சமூகம் பிடிபட்டு போனதுதான் இன்றைக்கும் அந்த பின்னலிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பே இல்லாமல் ஒடுக்கப்பட்டு கிடக்கின்றன. காலங்காலமாக வரையறை செய்து வைக்கப்பட்டுள்ள மரபுகள் பொத்தி பொத்தி காப்பாற்றப்பட்டு வருகின்றன. இதனால் பேரிலக்கியங்கள் தொடங்கி எண்ணற்ற சிற்றிலக்கியங்கள் வரையிலும் பக்தி இலக்கியங்கள் உட்பட மேட்டிமையாக்கப்பட்ட நாட்டுப்புற மரபுகளை உட்கொண்டிருக்கும் இலக்கியங்கள் உடைமை சமூகத்தில் தன் இளமை குன்றாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. உதாரண கம்பராமாயணம், ராமாயணம். உழைக்கும் சமூகத்தின் வாழ்முறைகளையும் அச்சமூகம் கைகொண்டிருந்த பண்பாட்டு மரபுகளையும் பண்பாட்டு கூறுகளையும் உடைமை சமூகத்தின் இலக்கிய வடிவங்கள் கண்டுகொண்டதாக தெரியவில்லை. உழைக்கும் வர்க்கத்தினர் பெருவாரியாக இருந்தது போலவே மக்களிடம் சாதிகளும் பெருவாரியாக இருந்த நிலையில் அச்சமூகத்திற்கு கல்வி கற்கும் உரிமை வழங்கப்படவில்லை. அப்படியான சமூகம் கொண்டிருந்த பண்பாட்டு அம்சங்களை தங்கள் வாழ்நிலையோடு பொருத்தி வாய்மொழியாக தலைமுறை மாற்றத்திற்கு கொடுத்து காப்பாற்றி வந்திருக்கின்றன. மானிட சமூகங்கள் எல்லாம் தாம் வாழும் சுற்றுச்சூழலுக்கும் காலத்திற்கு ஏற்ப வாழ்ந்தாக வேண்டும். இந்த படிமுறையில் சமூகங்கள் தத்தம் சொந்த நோக்கிற்கு ஏற்ப இலக்கிய உலகை, அதாவது இயற்கை உலகை வடிவமைக்க பல்வேறு தந்திரோபாயங்களை அணுகுமுறைகளையும் வளர்த்தெடுத்துள்ளன. இயற்கை வளங்களை பண்பாட்டு படைப்புகளாகவும் கலை படைப்புகளாகவும் மாற்றிக்கொள்வதையே புலங்கு பொருள்சார் பண்பாடு என்கிறோம். மானிட குழு ஒன்றின் தொழில்நுட்ப திறனும் புலங்கு பொருள் சார்ந்த கைத்தொழில் வேலைப்பாடமைந்த பொருள்களும் புலங்கு பொருள்சார் பண்பாட்டினுள் அடங்கும். உயிர் பிழைத்து வாழ்வதற்குரிய வாழ்வியல் கூறுகளும் அதுபோன்று அழகுறுத்தும் நோக்கிற்கும் கலைத்திறம் நோக்கிற்கும் சடங்கிய நோக்கிற்கும் பயன்படுத்தப்படும் எல்லா கூறுகளும் இப்பிரிவில் அடங்கும் என்று ஆய்வாளர் தே. லூர்து குறிப்பிடுவதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. காவிரி ஆறு பாய்ந்தோடும் கீழத்தஞ்சை வண்டல் மண்ணின் மக்கள் தங்கள் வாழ்நிலையில் கொண்டிருந்த பண்பாட்டு அம்சங்களை தொகுத்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய தேவைகள் நிறையவே இருக்கின்றன. இவ்வாய்வுகளின் அடிப்படையில் தான் சமூக மாற்றத்திற்கு உட்படுத்த வேண்டிய தேவைகளும் உள்ளே இருக்கின்றன. இன்றைக்கும் தஞ்சை மண்டலம் முச்சூடும் நில உடைமை சமூகம் சரிவில் இருந்தாலும் இன்றைக்கு சரிவில் இருக்கின்றன. நில உடைமை சமூகம் முழுசும் சரிவிலா இருக்கு. அதன் பண்பாட்டு கூறுகள் முனை மழுங்கடிக்கப்படாமல் தான் இருக்கின்றன. காரணம், தமிழக சூழலில் தங்கள் சமூக சுய தேவைக்காகவும் வேத மதத்தவர்களாக மாறியவர்கள் கையில் ஏகோபித்த அதிக ஆதிக்க முழுமையும் இருந்தன. 1900